இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் lokesh kanagaraj இயக்கத்தில் நம்ம super star rajinikanth நடிப்பில் வெளிவந்த கூலி படத்தோட ட்ரைலர். இந்த ட்ரைலர் இந்த 21 மணி நேரத்தில் எவ்வளவு வியூஸ் போயிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது நேற்று மாலை 7 மணிக்கு ரிலீஸ் ஆனதுலேருந்து இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் 4 மணி வரைக்கும் இந்த 21 மணி நேரங்களில் இந்த ட்ரைலர் என்னென்ன சாதனைகளை பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான். இப்போ தமிழில் இந்த ட்ரைலர் எவ்வளோ வியூஸ் போயிருக்கு அப்படின்னா 14 மில்லியன் வியூஸ் போயிருக்கு தமிழில் மட்டும். தெலுங்கில் பார்த்தீங்கன்னா 4.3 மில்லியன் போயிருக்கு. அதற்கு காரணம் நம்ம nagarjuna வும் அதில் இருக்கார் அப்படிங்கிறது ஒரு காரணம். அடுத்ததாக ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா 3.8 மில்லியன் வியூ போயிருக்கு. மிகப்பெரிய ஒரு சாதனை தான். ஏன்னா ஹிந்தியில் வந்து அமீர்கானும் இருக்கார் அப்படிங்கிறது ஒரு காரணம். இருந்தாலும் ஓவராலாக ஒரு தமிழ் படத்தோட டப்பிங் ட்ரெய்லர் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், அது மற்ற லாங்குவேஜ்லையும் இவ்வளவு வியூஸ், அதுவும் கோடிக்கணக்கான வியூஸ்லாம் போகிறது சாதாரண விஷயமே இல்லை, லட்சக்கணக்கான வியூஸ்லாம் போகிறது சாதாரண விஷயமே இல்லை. ஸோ ஓவராலாக இந்த கூலி ட்ரெய்லர் 21 மணி நேரங்களில் இதுவரைக்கும் 22.1 மில்லியன் வியூஸை வந்து வாங்கியிருக்கு. இது மிகப்பெரிய ஒரு சாதனை சொல்லும். 24 மணி நேரத்தில் அநேகமாக 24லேருந்து 25 மில்லியன் வியூஸ் வர்றதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ஆல் லாங்குவேஜ்லேயும் இந்த கூலி ட்ரெய்லர் மிகப்பெரிய ஒரு மாஸ் காட்டியிருக்கு, அட்டகாசப்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உங்களுக்கு இந்த கூலி ட்ரெய்லர் பிடிச்சிருந்துச்சுன்னா தமிழில் பார்த்தீங்களா, தமிழில் மட்டும் இல்லாமல் ஹிந்திலையும் மற்ற லாங்குவேஜான தெலுங்குலையும் பார்த்தீங்களா, உங்களுக்கு இந்த 3 லாங்குவேஜில் எந்த லாங்குவேஜ் கூலி ட்ரெய்லர் உங்களுக்கு பிடிச்சிருக்குது, ஏதாவது வித்தியாசத்தை நீங்கள் உணர்றீங்களா மொழியை தாண்டி அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓவராலாக இந்த ட்ரெய்லர் வியூஸ் இவ்வளோ பெரிய சாதனை போயிருக்க பண்ணியிருக்கே அப்படிங்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.